சிறுகதை. சுமதி. நலன். சுமதிக்கு தன் அப்பா மயில்சாமியிடம் மோதல் ஏற்பட்டது. சுமதி நல்ல முக லட்சணத்தோடு குரல் அழகியும் கூட. அவள் பேசும் மென்மை மனதை வருடும் மயில் இறகாகி பிரமை நிகழ்த்தும். அதனால் அவள் சர்வசாதாரணமாகவே பாடும் வல்லமை பெற்றிருந்தாள். ஆனால் அவளின் பாடல் திறமை புகழின் உச்சிக்கு எல்லாம் கொண்டு சேர்க்கவில்லை. வறுமைக்கு வாக்கப்பட்டதைப் போல உள்ளூர முடங்கித்தான் போயிருந்தாள். அதுபோல அவள் பாடும் இனிமை அவளுக்கு மட்டும் கேட்பதாக முணுமுணுத்து கொள்வாள். கட்டிய கணவன் சரியில்லை என்று கிட்டத்தட்ட விவாகரத்து வாங்கும் நிலையில்தான் தாய் வீட்டை தஞ்சமடைந்து 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவளின் கணவனும் இன்னொரு பெண்ணோடு சுகவாசம் இருந்தாலும் சுமதியிடம் இருந்து தாலி வாங்க எந்தவித முடிவான முயற்சிக்கும் செல்வதில்லை. ஆனால் சுமதியோ தானாகவே தாலிக்கயிறை கழற்றி பூஜை அறையில் வைத்து விட்டாள். நல்ல வேளையாக அவளுக்கு குழந்தை உருவாகவில்லை என்பது சுமதியின் மீது நல்ல அபிப்பிராயம் கொண்டவர்களின் பேச்சு. சுமதிக்கு கருச்சிதைவு ஏற்பட்டிருந்தது. ஒருமுறை அவளின் கணவன் போதையில் இருசக்கர வாகனம் ஓட்டி கீழே விழுந்து சிராய்ப்புக்குள்ளானான். அவன் பின்னால் அமர்ந்திருந்த சுமதிதான் கடும் அவஸ்தைகளுக்கு உள்ளாகி உயிர் தப்பி வந்தாள். அந்த இக்கட்டில்தான் அவள் சுமந்த சிசு கரைந்து போனது. அப்பொழுது அவள் அடைந்த வேதனைகளை வார்த்தைகளால் சொல்லி புரிய வைப்பது கடினமான காரியமே. ஆனால் தற்பொழுது அத்தகைய நிகழ்வு நிகழ்ந்தது கூட ஒரு வகையில் நல்லதுதான் என்று ஏதோ தனக்குள் துளிர்விட்ட நம்பிக்கையில் சமாதானம் தேடிக்கொண்டாள் சுமதி. சுமதிக்கு வயது 29. அவளுக்கு ஒரு தம்பி இருந்தான். பட்டதாரிதான். ஆனால் திட புத்தி இல்லாதவன். எந்த வேலையிலும் நிலையாக நிற்பதில்லை. வெறும் கற்பனை கையிலே முழம் போடக்கூடியவன். தனக்கு திருமணம் ஆகாததற்கு தன் அக்கா சுமதி கூட ஒரு வகையில் காரணம் என்று அவ்வப்போது வார்த்தைகளால் அர்ச்சிக்கும் அவன் பெயர்தான் விஜயகுமார். குமாரு, ஒரு வேலைக்கு போடா, கல்யாணம் பண்ற ஐடியா இல்லையா? எனக்கு நிறைய தனிமை வேணும்.
என்ன ஏன் தனியாகவே இருக்க விட மாட்டேங்கிறீங்க? டே, அவ உனக்கு பாரமாவா இருக்கா? அம்மா, அதெல்லாம் உனக்கு புரியாது. அவ ஒழுங்கா கட்டினவன் வீட்டில் இருந்தா நான் ஏன் இப்படி இருக்க போகிறேன்? என்னடா சொல்கிற? அவ கெட்டு போய் வீடு வந்ததுக்கும் நீ கல்யாணம் பண்ணாமல் இருப்பதற்கும் என்ன காரணம்? அம்மா, அது வைப்ரேஷன். வைப்ரேஷனாக உனக்கு என்ன தெரிய போகுது? உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? எனக்கு எதுவும் புரிய வைக்க தேவையில்லை குமார். நீ உன் வாழ்க்கையை புரிஞ்சிக்க. ஏதாவது வேலைக்கு போ. சும்மா அக்காவையே காரணம் சொல்லிட்டு இருக்காத. குடும்பம் அப்படின்னா நாலும் தான் வரும். அதை தாங்கி பிடிச்சாதான் வாழ்க்கை. குடும்பமா எனக்கு எங்கே இருக்குது என்று அழுத்து கொண்ட விஜயகுமார் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான். உண்மையில் அவன் பெயர் குமாரசாமி. ஆனால் திரை நடிகர் விஜய் மீது இருந்த நவீனத்துவ ஈர்ப்பினால் குமாரசாமி என்ற பெயரில் இருந்து சாமியை நீக்கிவிட்டு விஜய் என்ற பெயரை முன்னதாக சேர்த்து விஜயகுமார் என்று அமைக்க அது நாளடைவில் விஜயகுமார் என்றாகி போனது. நான் இருக்கணுமா போகணுமா? நீ எங்கே போவ? பெருந்துறை கம்பெனிக்கு. அங்கேயே தங்கிக்கிறேன். உங்களுக்கு நான் பாரமாக இருக்க விரும்பலை. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ இங்கேயே வர துணியை தைச்சிட்டு இரு. இல்லைம்மா, அது சரிப்பட்டு வராது. தம்பி சொல்கிறதான் ரைட்டு. நான் வர திங்கக்கிழமை கிளம்பிடுவேன். எல்லாம் மேனகா அக்கா கிட்ட விசாரிச்சாச்சு. என்னமோ பண்ணு. நீ யார் பேச்சை தான் கேட்க போகிற? உங்கள் பேச்சை கேட்டு தானே மேட்டூர் டேமில் தள்ளிவிட்ட மாதிரி விசாரித்து எதுவும் பார்க்காம அந்த குடிகாரனுக்கு என்னை கட்டி வச்சிங்க. எல்லாம் உங்கள் அப்பன் பண்ணின வேலைடி. அப்பனே ஒரு குடிகாரன். குடிகாரனை மாப்பிள்ளை பார்க்க சொன்னால் வேறு எப்படி பார்ப்பாங்க? அவங்க குண மாதிரி தான் பார்ப்பாங்க என்று விரக்தியாய் சிரித்தாள் சுமதி. என்னடி என்னை பற்றி பேசிட்டு குதிரையாட்டம் இழிப்பு என்று எங்கே இருந்தோ போதையில் தள்ளாடி வந்தான் மயில்சாமி. அப்பா, மரியாதையாக பேசுங்க. நீ எனக்கு நல்லா மரியாதை கொடுத்துப்புட்ட, நான் உனக்கு கொடுக்க வேண்டியதுதான் பாக்கி இருக்கு. போடி இவள, நீ பெருந்துறைக்கே ஓடு. சுமதி அமைதியானாள். ஆனால் அவள் கண்களில் இருந்து நீர் வழிந்தது. சிறிது நேரம் கழித்து மயில்சாமி திரும்பவும் குடிப்பதற்கு ஸ்கூட்டி எடுத்துக்கொண்டு சந்து கடைக்கு கிளம்பிவிட்டான்.
எதுக்குமா நீ அவரை தடுக்கிற? அவர் என்ன பெத்தவர் தானே, அடிச்சா அடிக்கட்டும், நீ ஏன் குறுக்க வந்து அடி வாங்கி சாவற என்று அழுது கொண்டிருந்த தன் தாயிடம் சுமதி விசும்பிய வண்ணம் கோபமாக ஆறுதல் சொல்லி கொண்டிருந்தாள். அரை மணி நேரம்தான் ஓடியிருக்கும். அம்மா, அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிருச்சான் என்று விஜயகுமார் அறக்க பறக்க சொல்லி வண்டி எடுத்து கிளம்ப சுமதியும் அவனோடு வர கிளம்பினாள். அந்த மனுஷன் போனா போகட்டும் என்று சுமதியின் தாய் பெருந்துயரம் கொண்டு ஒப்பாரி வைத்தாள். உங்க அப்பா மேலதான் தப்பு, நேராக வந்த வண்டி மேலே இவர் குறுக்கால வண்டியை விட்டுட்டாரு என்று அங்கு இருப்பவர்கள் விளக்கம் கொடுப்பதை காதில் வாங்கி கொண்டபடியே அடிபட்டு விழுந்து கிடக்கும் அப்பாவை பார்த்து ஓவென்று கதறினாள் சுமதி. விஜயகுமார் திகைத்து நின்றான். ஆம்புலன்ஸ் வந்து அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டது. உயிருக்கு எந்த சேதமும் இல்லை. ஆனால் தலையில் பலத்த அடி. நாட்கள் நகர்ந்தது. மயில்சாமிக்கு அவ்வப்பொழுது நினைவு தவறிவிடுகிறது. தன் மகளான சுமதியிடமே போய் யாருமா நீ என்றெல்லாம் கேட்பான். பிறகு, உன்ன மாதிரி தான் என் மகளும் இருப்பாள், தேனாட்டம் பாடுவாள், ஆனால் நான் தான் அவளை ஊமையாக்கிட்டேன் என்று புலம்புவான். அப்பா, அப்படியெல்லாம் இல்லை, நான் இப்போவும் பாட்டு பாடிக்கிட்டு தான் இருக்கேன். என்னம்மா சொல்கிற? என் கூட படித்தவர் தான், பெருந்துறையில் என்னோடு தான் வேலை பார்க்குறாரு. நல்லதுமா, நீயும் என் பொண்ணு மாதிரி தான் என்று மயில்சாமி நினைவு தப்பிய நிலையிலும் ஆசீர்வாதம் செய்தான். ஆமாம், இவருக்கு 1000 ஒண்ணுங்க இருக்கு என்று சுமதியின் தாய் செல்லமாக கோபம் கொண்டாள். விடுமா, அப்பாவை திட்டாத என்றாள் சுமதி. சரிம்மா, உன் பாசக்கார அப்பனை திட்டலை. அந்த பாவி போதையில எல்லாம் வண்டியை அவன் மேலே விடலை, வேணும்னே தான் விட்டுட்டாரு. சரி விடுமா, அந்த ஆள் சாகலை, அது போதும். அப்புறம்தான் அந்த ஆள் என்கிட்ட டைவர்ஸ் வாங்க ஒத்துக்கிச்சு, அதுவே பெருசு, அது போதும் என்று சுமதி சிரிக்க முயன்று கண்களில் இருந்து வழிந்த நீரை துடைத்து பெருமூச்சு விட்டாள். விடுமுறையை கழித்த அவள் பெருந்துறைக்கு செல்ல தயாரானாள். நன்றி, வணக்கம்.